வாரும் தூய ஆவியானவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற எங்கள் மத்தியிலே நீர் பிரசன்னமாயிரும். வல்லமையும் உயிரும் வாழ்வும் அளிக்கின்ற ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கின்ற மனதை, ஏற்றுக்கொள்கிற மனதை, கீழ்ப்படுகிற மனதை தாரும். சில நிமிடங்கள் மாத்திரம் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக வந்திருக்கின்றோம். நீர் எங்களுடன் பேசும், நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழ அருள் தாரும். இவை எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இயேசுவானவர் அளிக்கின்ற கிருபையும் ஆசீர்வாதமும் சந்தோஷமும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. இந்த நாளிலே உங்களுடனே சேர்ந்து இந்த வழிபாட்டில் பங்கு பெற ஆண்டவர் கொடுத்த பெரிய கிருபைக்காக ஆண்டவருக்கு நான் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஆயர் அவர்களுக்கு மற்றும் சேகரக்குழு உறுப்பினர்கள், மூப்பர்கள், பெரியவர்கள் யாவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சின்ன பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க. நீங்கள் நல்ல பிள்ளைங்களா இல்லையா? Good or bad? Good அளவு ஒரு ஐஃபை கொடு பார்க்கலாம். Yes, good. அப்படின்னா நீங்கள் பேசக்கூடாதுன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் அப்படி தான் பேசுறது இருந்தால் சொல்லு, அங்கிள் நான் பேச போகிறேன் அப்படிங்க, நான் வெளியே போயிடுறேன், நீங்கள் பேசிட்டுறேன். உங்களை பற்றி நான் ரொம்ப மரியாதையாக ரொம்ப மதிப்போடு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக பாட்டு பண்ணீங்க, ரொம்ப அழகாக நடிச்சிங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இது ஆயத்தம் பண்ணின ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். உங்களுக்கு கை தட்டணும். Okay, good. உங்களுக்காக நாங்கள் வாழ்த்துகிறோம். உங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. கொஞ்சம் பேர் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அக்கா சொன்னாங்க, பேசாதேனாங்க. டேய், இப்போ தான்டா சொல்லி முடித்தேன் உனக்காக, தலையில் என்ன போட்டான் உன் தலையில். கொஞ்ச நேரம் அக்கா என்ன சொன்னாங்க, பேசாத அப்படின்னு உடனே அப்படி அமைதியாயிட்டீங்க. அமைதியாக ஆகாதவங்க யார் தெரியுமா? பெரியவங்க, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, சர்ச் மெம்பர்ஸ். உங்களை பாட்டு பாட வச்சுட்டு அவங்க பேசுகிறாங்க பாருங்க, என்னத்தான் அப்படி பேசுவாங்களோ தெரில. மாற்றி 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 முன்னாடியும் பின்னாடியும் முன்னாடியும் பின்னாடியும் அவ்வளோ பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. முடிஞ்ச உடனே பேசுங்க, உங்களை யார் வேணான்றது. இந்த பிள்ளைங்கள்லாம் உங்களை தான் பார்க்குறாங்க.
அந்த பிள்ளைங்களை ஸ்டாப் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மாவே கோயிலில் உட்காந்து பேசினுக்கிறாங்க, என்னை ஏன் பாஸ்டர் நீங்கள் கேட்குறீங்கன்னு வாங்க. கரெக்டாக? இந்த நாள் உங்களுக்குரியது. நான் உங்களுக்கும் என்னை போல் பெருசுங்களுக்கும் சேர்த்து தான் பிரசங்கம் பண்ண போகிறேன். சரியா? ரெண்டு பேருக்கும். அதனால் கொஞ்சம் கவனிங்க, ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். குழந்தைகள் என்றாலே எல்லாருக்கும் பிரியம், குழந்தைகள் என்றாலே எல்லாருக்கும் விருப்பம். குழந்தைகள் என்றாலே தூக்கணும், அரவணைக்கணும், முத்தம் கொடுக்கணும், பேர் சொல்லணும். குழந்தைகளை எப்பொழுதுமே நேசிக்கிறோம். குழந்தைகள் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் உண்டா? உண்டு. நான் ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்லுகிறேன். கடந்த வாரத்தில் வேறொரு ஆலயத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். அந்த குடும்பத்திலே முதலில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ஒரு பெண் குழந்தை. அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கேர்ள் பேபின்னு சண்மதி அப்படின்னு பேர் வச்சாங்க. ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தது. ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனே அதுவும் பெண் குழந்தை, யுவராணி அப்படின்னாங்க. மூன்றாவதும் ஒரு பெண் குழந்தை. உடனே என்ன பண்ணாங்க, மூணு பெண் குழந்தை இப்படி ஒரு அவசியமா நமக்கு என்று சொல்லி தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்க, அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? வேண்டாம். அப்படி ஒரு பேரா? இனிமேல் எங்களுக்கு பெண் குழந்தை வேண்டாம் என்பதற்கு மூன்றாவது குழந்தைக்கு வேண்டாம்னு ஒரு பேர் வச்சாங்க. ஸ்கூலில் அந்த பிள்ளை எப்படி கூப்பிடுவாங்க, வேண்டாம் இங்கே வாடி, உன் பேர் என்ன, வேண்டாம் வா. அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கல்ல, குழந்தை வேண்டாம், அதுவும் பெண் குழந்தை வேண்டாம், வேண்டாம் வேண்டாம். அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு கல்லூரி போயிடுச்சு. First day freshers orientation. கல்லூரி முதல்வர் கேட்குறாங்க, என்னம்மா படிக்கிற நீ? ஈஸி படிக்கிறேன். உன் பேர் என்ன? வேண்டாம். பாப்பா உன்னை தான் நான் கேட்குறேன், என்ன படிக்கிற நீ? ஈஸி படிக்கிறேன். உன் பேர் என்ன? வேண்டாம். கூட இருக்கிற நீங்களாம் என்ன பண்ணுவீங்க சத்தமாக? அந்த பொண்ணு பேரே வேண்டாம் தான் மிஸ், இப்படி ஒரு பெயரா? அந்த பிள்ளை அவ்வளோ வேதனை, அவமானப்பட்டு கடினப்பட்டு அப்படி இருக்கின்ற ஒரு சூழலில் கடவுள் அதற்கு உதவி செய்தார். ஏதாவது ஒரு மொழி எடுத்து படிக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஜப்பான் மொழி எடுத்து படித்தது. திடீரென்று ஜப்பான்லேருந்து ஒரு பெரிய குரூப் வந்தாங்க, கேம்பஸ் இன்டர்வியூ. எல்லாரும் இங்கிலீஷில் பேசுனாங்க, இந்த பிள்ளை ஜப்பானீஸில் பேசுச்சு. அந்த பொண்ணையை தெரிவு செய்தாங்க. அதனுடைய பேக்கேஜ் என்ன தெரியுமா? ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். வேண்டாம் என்று சொன்ன குழந்தை இன்றைக்கு குடும்பத்தில் அப்பா அம்மா தாத்தா பாட்டி என்ன சொல்கிறாங்க? வேண்டும், குழந்தைகள் வேண்டும், குழந்தைகள் கடவுள் தருகிற கிருபை. சரியா? நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன். நீங்கள் யாருடைய பிள்ளைங்க?
இயேசு சாமி பிள்ளைங்க. ஏசப்பாலாம் சொல்லக்கூடாது, இயேசு சாமியுடைய பிள்ளைங்க. சரியா? உங்களுடைய பெற்றோர் உங்களை ஆசீர்வாதமாக வைத்திருப்பதற்கு காரணம் கடவுளுடைய கிருபை. முதல் திருமறை பாடமாக வாசிக்க கேட்ட முக்கியமான ஒரு பாடம் நீதி தலைவர்கள் நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு மட்டும். இஸ்ரவேலர் பெலிஸ்தியருடைய கரங்களில் நாற்பது ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தார்கள். Forty years of slavery. நாற்பது ஆண்டுகள் அடிமைதான மிகப்பெரிய நீண்ட ஒரு காலம். அவர்களுடைய வாழ்க்கையில் இதிலிருந்து எப்படி விடுதலை பெற முடியும் என்று போராடி கொண்டிருந்த பொழுது மனோவா என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதனை, அந்த குடும்பத்தை கடவுளுடைய தூதர் சந்திக்கிறார், இறங்கி வருகிறார். கடவுளுடைய பிரசன்னம் அந்த அம்மாளுக்கு தான் கிடைக்குது, அந்த ஐயாவுக்கு கிடைக்கல. பாருங்களேன், அந்த அம்மா கிட்ட பேசுகிறாரு, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை விடுதலைக்கு காரணமாக அமைவார். குழந்தைகள் கடவுளால் அருளப்படுவது, கடவுள் ஒரு குழந்தையை கொடுக்கிறார் என்றால் ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் உங்களை விடுதலை செய்வதற்காக, பெலிஸ்தருடைய கரங்களிலிருந்து விடுதலை செய்வதற்காக அந்த குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை நசரேயன். நசரேயன் என்றால் மொட்டை அடிக்கக்கூடாது, முடியை வழிக்கக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, மதுபானங்கள் கிடையாது, இறந்து போனவர்களை தொடக்கூடாது, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இந்த குழந்தை அப்படி வளர்க்கப்பட வேண்டும். சரி, இந்த குழந்தை அப்படி தான் வளரணும், ரொம்ப நல்லது. தேவதூதன் என்ன சொல்கிறார்? அந்த அம்மாவுக்கு கட்டளை கொடுக்கிறார், அம்மா நீங்க திராட்சை ரசம் கூட குடிக்கக்கூடாது. கருவில் இருக்கிற குழந்தை கடவுளுடைய குழந்தையாக வளர வேண்டுமானால் அம்மாவும் பத்தியம் இருக்கணும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். குழந்தையுடைய வளர்ச்சி கருவிலிருந்தே ஆரம்பம், அதற்கு பெற்றோரும் காரணம். கணவர் வீட்டுக்கு வருகிறார், தேவதூதர் என்னை சந்தித்தார் என்று சொல்லுகிறார். நான் பார்க்கணும் அவரை. திரும்பி வருகிறார் தேவதூதர், வந்து அவருடன் பேசுகிறார். அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பெயர் என்ன, உனக்கு எதுக்குப்பா என் பேரெல்லாம் கேட்கிறேன்? அந்த அம்மா கிட்ட கேட்கிறார், வந்தவர் யார், எப்படிப்பட்டவர், ஆச்சரியமானவர், அற்புதமானவர், அதிசயமானவர், பயப்படக்கூடியவர், ஆப்சம் என்று சொல்லப்படுகிறது. அவரை பார்க்கவே முடியாது, அவர் பேர் என்னன்னு தெரியல. மனோவா கேட்கிறார், உங்க பெயர் என்ன? அதெல்லாம் வேண்டாம், இந்த குழந்தையை கடவுளுக்குரிய பிள்ளை விடுதலை கொடுப்பதற்காக, இஸ்ரவேலுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக வளர்க்க வேண்டும். அந்த மனிதர் என்ன கேட்கிறார்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்பா அம்மாவுடைய பொறுப்பு என்ன?
இந்த பிள்ளையை வளர்க்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? குழந்தையை வளர்ப்பது பெற்றோருடைய கரங்களில், ஆசிரியருடைய கரங்களில், நண்பர்களுடைய கரங்களில், திருச்சபையின் கரங்களில். இந்த பிள்ளைங்க இந்த சபையில் இருந்தால் நிறைய காரியங்கள் கற்றுக்கொண்டு வெளியே போகிறார்கள். சிக்மண்ட் ஃப்ராய்டு என்று சொல்லப்படுகிற ஒருவர் இருக்கிறார், இருந்தார். The father of psychology என்று சொல்வார்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? ஏழு வயது பிள்ளையை என்கிட்ட கொடு, அவனை நல்லவனாகவும் மாற்ற முடியும், கெட்டவனாகவும் மாற்ற முடியும். என்ன நல்லவன் கெட்டவன் மாற்றுவதற்கு சூழ்நிலைகள், பழக்க வழக்கங்கள், வளர்ப்பு முறைகள் மிக மிக அவசியம். உங்களுக்கு யாரும் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அப்புறமா ஒரு புக் எடுத்து படித்து பாருங்கள். I am okay you are ஓகேன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. நான்கு விதமான பட்டியல்கள் உண்டு. I am okay you are okay, I am not okay you are okay, I am okay you are not okay, இப்படி தான் வரும் அது. அதில் என்ன சொல்லுகிறார்கள்? பிள்ளைகள் அநேக நேரங்களிலே பெற்றோரை பற்றி என்ன நினைக்கிறாங்க? எங்கள் அப்பா அம்மா okay, but I am not okay. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, ட்ரெஸ் கொடுக்குறீங்க, ஸ்கூல் கொடுக்குறீங்க, Education கொடுக்குறீங்க, கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா not okay. ஏன்? என்கிட்ட பேசுறது இல்லை, என்னை விசாரிப்பதில்லை, என்னை வெளியே அழைத்து கொண்டு போவதில்லை. அவங்க வரைக்கும் எல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லவே இல்லை. இந்த மனோவா சொல்லுகிறார், நாம் கடவுளை கண்டோமே, அவர் நம்மை அழித்து விடுவாரோ? அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை, அப்படி நினைத்திருந்தால் ஆண்டவர் நம்மை சந்தித்திருக்க மாட்டார். பிள்ளைகள் கடவுளால் அருளப்படுகின்ற ஈவு, அதை வளர்ப்பதற்கு கடவுள் நமக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழியிலும் கடவுள் நம்மை கொண்டு செல்கிறார் என்றால் பிள்ளைகளுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இரண்டாவது திருமறை பாடமாக வாசிக்க கேட்ட எபேசியருக்கு எழுதின கடிதம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள். பவுல் அடிகளார் அநேக இறையியல் கருத்துக்களை எழுதுகிறார். ஒரு கர்த்தர், ஒரே கர்த்தர், ஒரே திருச்சபை, ஒரே ஆவியானவர், ஒரே ஞானஸ்நானம். இப்பொழுது அதை முடித்துவிட்டு சொல்லுகிறார், பிரிந்திருந்த நாம் ஒன்றாக இருக்கிறோம். நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகி திருச்சபையிலே ஒன்றாக இணைக்கப்பட்டவர்கள். அடுத்து சொல்லுகிறார், இப்பொழுது எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். என்னடா அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணோம்? பிரியாணி கேட்கணும், ட்ரெஸ்ஸு கேட்கணும். பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்கள் சொல்லுவதை கேளுங்கள். அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் உலகத்தில் வாழணும்னு ஆசை? ரொம்ப நாள் உலகத்தில் வாழணும்னு யாருக்கு ஆசை? கை தூக்குடா தைரியமா தூக்க. எஸ் இல்லையே அப்படின்னா என்ன அர்த்தம்? நீண்ட நாள் உயிர் வாழணும்னா அப்பா அம்மாவை மதிக்க கற்றுக்கொள், அவர்களை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள், அவர்கள் சொல்லுவதை கற்றுக்கொள். கர்த்தர் பத்து கட்டளைகளை கொடுத்தார். அதில் முக்கியமான முதலாவது கட்டளை என்னவென்றால், உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாவது கட்டளை. முதல் கட்டளை அப்பா அம்மாவை மதிப்பது. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கானான் நாட்டிற்கு புறப்பட்டு போனார்கள். மோசே நடத்துகிறார். எத்தனை பேர் போனாங்க தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு பெரிய கூட்டமே போயிடுச்சு. ஆறு லட்சத்து மூவாயிரத்து முந்நூற்று ஐம்பது பேர் இருபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் போனார்கள். எண்ணாகமம் முதலாம் அதிகாரத்தில் நம்ம வாசித்தால் தெரியும். ஒரு பெரிய கூட்டம். அப்படி என்றால் ஊரிலிருந்து எகிப்திலிருந்து புறப்பட்டவர்கள் அநேகம் பேர். குழந்தைங்க இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்க, தாத்தா பாட்டி இருந்தாங்க, எல்லாரும் இருந்தார்கள். எல்லோரும் சேர்ந்து புறப்பட்டு போகிறார்கள். வெகு தூரமாக பிரயாணம். சின்ன பிள்ளைங்கன்னா வேகமாக ஓடுவாங்க. இப்போ வெளியே ரசனா கொடுக்குறாங்கன்னு யார் முதல்ல வெளியே ஓடுவாங்க? நான் ஓடுவேன்னா நீ ஓடுவியா? என்னை தள்ளிட்டு கொஞ்சம் இருங்க ஐயரே, நான் போய் முதல்ல வாங்கி குடிச்சிடுறேன். சின்ன பிள்ளைங்க மிக வேகமாக கானான் நாட்டை நோக்கி ஓடுகிறார்கள். ஏன்னா சீக்கிரம் அந்த ஊருக்கு போயிடணும்னு. அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? டே டே விழுந்துட போகிறேன் இருடா, நானும் கூட வரேன்னு உங்கள் அப்பா அம்மா கூட வருவாங்க. உங்கள் தாத்தா பாட்டியும் என்ன பண்ணுவாங்க? எழுந்திரிக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும், நிற்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும், நடந்து வர்றதுக்குள்ள ஜூஸ் காலி ஆகிடும். இதுதான் நடந்தது, இதுதான் நடந்தது. சின்ன பிள்ளைங்க போகிறார்கள், பெரியவர்கள் போகிறார்கள், வயதானவர்களால் முடியவில்லை, பெற்றோர் பின்னாலே நின்று விட்டார்கள். கர்த்தர் பார்க்கிறார், எப்பா நீ மட்டும் போகாத, உன்னுடைய பெற்றோர் பெரியவர்களை அவர்களையும் ஏற்றுக்கொண்டு மெல்ல நடந்து போ. இரண்டாவது ஒரு விடுதலை பயணம் நடந்தது. பாபிலோனில் இருந்து அநேக மக்களை கர்த்தர் திருப்பி கொண்டு வருகிறார். எரேமியா முப்பது முப்பத்தி ஓராம் அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். இவர்களை நடத்துபவர் மோசே அல்ல, கர்த்தர். என்ன செய்கிறார்? வயதானவர்களை சுமந்து கொண்டு, பெண்கள் பிரசவத்திற்காக காத்திருக்கிறவர்களை சுமந்து கொண்டு மெல்ல நடந்து வருகிறார். என்ன சொல்கிறார்? இவர்களாலே முடியாது, இவர்களை கொண்டு செல்ல வேண்டும். தாத்தா பாட்டி கையை பிடிச்சி அப்பா அம்மா கையை பிடிச்சி வளர்கிற பிள்ளை தான் வளரும். நம்ம என்ன சொல்கிறோம்?
அப்பா அம்மா ஏதாவது வேலை சொன்னோன்னே என்ன சொல்கிறோம்? உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருமா, எப்போ பார்த்தாலும் வேலை. டேய் படிடா, படிக்கிறத தவிர வேறு ஒன்றுமே இல்லையா? ரொம்ப அதிகமாக போனால் என்ன ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? என்னை பற்றி என்ன சொல்லுவீங்க? கோயில் முடிஞ்ச உடனே ஒரு பெருசு ஒன்று வந்தது கோயிலுக்கு, எங்களெல்லாம் உயிரை வாங்கிட்டு போயிடுச்சு. நீங்கள் சொல்ல கூட சபையார் சொல்லுவாங்க, பட்ட பேர் என்ன பெருசு, நீ பெருசாக ஆகவே மாட்டியா? பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள், பெரியவர்கள் சொல்வதை கீழ்ப்படிய கற்றுக்கொள், பெரியவர்களுடன் சேர்ந்து நடக்க கற்றுக்கொள். இதுதான் கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதம். முதல்ல உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் நல்ல பிள்ளைகளாக வளரணும்னா பெற்றோர் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பெற்றோர் நல்ல நல்லவர்களாக இருக்க வளர வேண்டுமானால், வாழ வேண்டுமானால் பிள்ளைகள் நீங்கள் பெற்றோருக்குரியவர்களாய் மாற வேண்டும். அழகான ஒரு சங்கீத வசனம் உண்டு, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் கர்ப்பத்தின் கனி. இந்த பிள்ளைங்கள்லாம் எப்போ வந்தாங்க, எப்படி வந்தாங்க? வசனம் என்ன தெரியுமா? பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், பெற்றோர் கடவுள் அருளுகிற ஈவு. It's a gift of God. பெற்றோர் இல்லைன்னா பிள்ளைங்க இல்லை. பெற்றோர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே இல்லை. பெற்றோர் இல்லைன்னா எனக்கு கல்வி இல்லை. பெற்றோர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை இல்லை. நான் போட்டுங்கிற இந்த ட்ரெஸ், என்னுடைய பேச்சு, என்னுடைய ஸ்டைல் எல்லாம் என்னுடைய பெற்றோரிடமிருந்து வந்தது. அவர்கள் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர்கள், காட்டினவர்கள். அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது சுருக்கமாக முடித்து விடுகிறார். ஜகரியா, எலிசபெத் இவர்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கப்படுகிறது. அந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது யோவான் என்று சொல்லுகிறார்கள். கடவுள் கிரியை செய்கிறார் யோவான் மூலமாக. இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்ல, அகில உலகத்திற்கும் வருகிற மேசியா இயேசுவானவர் வருகிறார் என்கிற செய்தியை கொண்டு வந்தவர் தான் யோவான். இந்த குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று அவர்கள் நினைத்தார்கள். அழகான ஒரு சிறப்பு திருமறை பகுதியை நீங்கள் வாசித்தீர்கள். மார்க்கு நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் அடங்கிய வசனம் இல்லையா? வாசித்தாங்களா இல்லையா சர்ச்சில்? இப்போ பைபிள் எடுங்க, மார்க்கு பத்து பதிமூணு வாசிங்க பார்க்கலாம்.
சிறு பிள்ளைகளை இயேசு தொடவேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர்.
அப்புறமா
இயேசு இதைக் கண்டு கோபம் கொண்டு.
ரைட், சின்ன பிள்ளைங்களாம் வர்றாங்க, டேய் தள்ளி போங்கடா, தொந்தரவு பண்ணாதீங்க என்று சொல்லி சீஷர்கள் தள்ளுகிறார்கள். இயேசு அதை கண்டு வேதனைப்பட்டு விசனப்பட்டு அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்று சொன்னார். உண்மையான மொழியாக்க என்ன தெரியுங்களா? கோபம் அடைந்து சின்ன பிள்ளைகளுக்கு இடரலாய் இருக்கிற நீங்கள் தள்ளி போங்கள் என்று சொல்லி குழந்தைகளை தூக்கி அரவணைத்து தன் மடியின் மேல் வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். பிள்ளைகள் இயேசுவுக்கு பிரியம். இந்த பிள்ளைகளுக்கு தடையாய் தடை செய்கிறவர்களுக்கு அவர்கள் கழுத்தில் எத்தனை பேர் இயந்திரக்கல்லை பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கீங்களா இல்லையா? அவர்கள் கழுத்தில் பட்டர்ஃப்ளை கிரைண்டரையோ சுகுணா கிரைண்டரையோ கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுவது நல்லது. அதாங்க கிரைண்டர் அந்த காலத்தில். இப்போ தான் இதெல்லாம் வந்திருக்கு. கிரைண்டர் ஒரு பெரிய கல் இருக்கும். பிள்ளைகளுக்கு இடரலாய் இருப்பதும் பிள்ளைகளுக்கு தடையாக இருப்பதும் ஆண்டவர் கோபப்படுகிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், இந்த பிள்ளைகள் அவர்களைப் போலவே ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் கடவுளுடைய ராஜ்யத்திற்கு உரியவர்கள். ரைட், இப்போ நான் உங்ககிட்ட வரேன். உங்களுக்கு மூன்று விதமான குணாதிசயங்கள் உண்டு. பிள்ளைங்களுக்கு மூன்று முக்கியமான தன்மைகள் உண்டு. ஒன்று, அப்பா அம்மாவை நீங்கள் முழுவதுமாக நம்புவீர்கள். எங்கள் அப்பா என்ன செய்தாலும் நன்மைக்கு தான் செய்வார். இந்த ரோடை கிராஸ் பண்ணணுன்னா பயமாக இருக்குது. அப்பா என்ன பண்ணுறாரு? தூக்கி மேலே வைத்து கொண்டு கிராஸ் பண்ணுறாரு. தாண்டும் போது என்ன நடக்கிறது? எந்த வண்டி வந்தாலும் எனக்கு பயம் இல்லை, எனக்கு ஆபத்து இல்லை. ஏனென்றால் நான் யார் மேலே இருக்கிறேன்? எங்கள் அப்பா அம்மா மேலே இருக்கிறேன். அவர்கள் எப்படியும் என்னை அந்த அடுத்த பகுதிக்கு கொண்டு போவார்கள். அப்பா அம்மாவை நம்புகிறது தான் குழந்தைகளுடைய இயல்பு. இரண்டாவது, பிள்ளைகள் பெற்றோரை சார்ந்து இருப்பார்கள். They are totally dependent. முழுமையான சார்ந்து அப்படியே இருக்கிற நிலைமை. எங்கள் அப்பா அம்மா எது செய்தாலும் எனக்கு நன்மை தான் இருக்கும். எங்கள் அப்பா அம்மா சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்கன்னா நல்லதுக்கு தான், மகிழ்ச்சி. எங்கள் அப்பா அம்மா ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா நல்லது தான். எங்கள் அப்பா அம்மா என்னை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறது நன்மைக்கு தான். அப்பா எட்டு மணி ஆயிடுச்சுப்பா, நான் எட்டு பத்துக்கு ஸ்கூலில் இருக்கணும், ப்ளீஸ் எப்படியாவது வா. அப்பா அடித்து பிடிச்சி கூப்பிட்டு போகிறார். எங்கள் அப்பா என்னை பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுவார். சார்ந்து இருக்கிற தன்மை. ஒன்று, பிள்ளைகள் அவர்களை நம்புவது. இரண்டாவது, பிள்ளைகள் பெற்றோரை சார்ந்து இருப்பது. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை பார்த்து, டேய் கொஞ்சம் வந்து வேலை செய்டா, கதவு சாத்திக்கிட்டு செல்ஃபோன்லேயே இருக்கிறான், வெளியே வரமாட்டான். வெளியே வா, வர இருங்க வேலை இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பைபிள் படி, அதெல்லாம் இல்லைப்பா சும்மா இருப்பா, அந்த காலம்லாம் போயிடுச்சு.
பிள்ளைகள் வளர வளர பெற்றோரை சார்ந்தல்ல, தனிமையிலே தானாக வளர விரும்புகிறார்கள். நல்லது. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரியும். எனக்கு கம்ப்யூட்டரில் சரியான அறிவே இல்லை. என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க ரொம்ப பிரமாதமாக ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நான் எனக்கும் தெரியணும், அவர்களுக்கும் தெரிய வேண்டும். பிள்ளைகள் தனிமையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை விட்டு விட்டு வெளியே இருப்பது பெற்றோர் அல்ல, அவர்களுடன் சேர்ந்து இருப்பது தான் பெற்றோர். சரி, மூன்றாவது, பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான் நீங்கள் எல்லாம். நம்ம வீட்டு பையன் பக்கத்து வீட்டில் போய் விளையாடுறான். பக்கத்து வீட்டு குழந்தையோட விளையாடுகிறார்கள், இரண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டு பையன் நம்ம பையனை ஓங்கி ஒரு அப்பு அப்புனான். அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்து, அம்மா அம்மா பக்கத்து வீட்டில் விளையாடின அந்த பையன் என்னை அடிச்சிட்டான். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க பெற்றோர்? அழுதுகிட்டு வர்றவன் மேலே இன்னும் நீங்கள் ரெண்டு அறை விட்டு, ஏண்டா அங்கே போன, எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன் அங்கே போகாத, அந்த பையன் கூட சேராத, நீ வீட்டை விட்டு வெளியே போனால் உன்னை அடிச்சிருவேண்டான்னு சொன்னேனே கேட்டியா, உனக்கு இன்றைக்கி மதியானம் சாப்பாடே இல்லை. கதவெல்லாம் சாத்தி உள்ளே வச்சிட்டீங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கதவு திறந்தவுடனே இந்த குழந்தை எங்கே போவான்? எங்கம்மா போவான்? அவன் வீட்டுக்கு தான் போவான். போயிட்டு அந்த பையன்கிட்ட என்ன சொல்லுவான்? டே டே எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, உங்ககிட்ட சேர வேணான்னு சொன்னாங்கடா, நீ ரொம்ப கெட்ட பையனாமே, உங்களை காலி பண்ணிட்டான். குழந்தைகள் they are very innocent, எந்த விதமான கபடு சூது தெரியாதவர்கள். வளருகிற வயது. அந்த பிள்ளையை நான் தட்டி கொடுத்து, எப்போ அங்கே போய் பக்கத்து வீட்டில் விளையாடு, அடிக்கிற அளவுக்கு ஏன்டா விளையாடுறேன்னு சொல்கிறது வேற. ஆனால் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கிற அதே பாடம்தான் அவருடைய வாழ்க்கையில் வருகிறது. இதுதான் வளர்ந்த பிறகு வருகிறது. நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு நிறைய பேர் எதிரிங்க இருக்கிறாங்க. யார் சார் எதிரிங்க? நீங்கள் அவனை எதிரியாக பார்க்கறனால தான் அவனுக்கு எதிரி. எதிரிகள்லாம் யாரும் கிடையாது. அவன் அவனுக்கு அவன் தலைவலிய வேலை அதிகம். ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே எங்களை தூஷிக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீ மற்றவனை தூஷிக்காமல் இருந்தால் சரி. பிள்ளைகள் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். பிள்ளைகள் சீக்கிரமாக கற்றுக்கொள்கிறவர்கள். நாம் தான் ஆசிரியர்கள். இன்றைக்கி ஆராதனை முடிஞ்சது, பத்தரை மணிக்கு முடிச்சிருவேன். வீட்டுக்கு போன பிறகு இன்றைக்கி இந்த கதை என் கதை தான் ஓடும். இந்த ஐயர் என்ன பிரசங்கம் பண்ணார் தெரியுமா? யாரை வச்சுக்கிட்டு? உங்கள் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
அந்த பிள்ளைங்க பாருங்க, ஓகே கோயிலில் போயிட்டு வந்தால நம்ம இது போல் எதிர்ப்பான காரியங்களை தான் சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இந்த உதாரணம் சரியா, இந்த வசனம் சரியா என்று பேசுவது அவ்வ அவ்வளவும் பிள்ளைகள் பின்பற்றுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கை என்பது முக்கியமானது. கடவுள் பிள்ளைகளை கொடுக்கிறார். அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கு கடவுள் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். கடவுள் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளைகள் பெற்றோரை கவனிப்பது மிக மிக அவசியம். அதுக்காக டெய்லி எதிர்பார்க்காதீங்க. என் பையன் என்னை வந்து பார்த்தானா, என் மகன் எனக்கு ஃபோன் பண்ணால, நான் படிக்க வச்சேன், வளர்த்தேன், வேலை வாங்கி கொடுத்தேன், என் பிள்ளைங்க என்னை கவனிக்கவே இல்லை. நோ, உங்களுடைய வேலையை நீங்கள் செய்தீங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பம், அவர்களுடைய பணிகள், அவர்களுடைய பொறுப்புகள், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதை விட்டு விட்டு பிள்ளைகளை பற்றி தவறான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். பிள்ளைகள் பெற்றோருடன் இணைந்து வாழ்வது அவசியம். மூன்றாவது, குழந்தைகள் உங்களை நம்பினாங்க, உங்களை சார்ந்து இருந்தாங்க, அவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. வளர்கிற பொழுது அவர்கள் மாறாமல் இருக்க உங்களுடைய வாழ்வின் முறையை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும், உங்கள் குடும்பங்களையும், உங்கள் பிள்ளைகளையும், இந்த அழகான குழந்தைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நீர் அருளிய வாழ்வுக்காக நன்றி. குடும்பங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி. இந்த குழந்தைகளுக்கு நீர் எவ்வளவு நன்மைகளையும் தாளந்துகளையும் ஆசீர்வாதங்களையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறீர். அந்த குழந்தைகள் உம்மை அறிகிற அறிவிலும் பக்தியிலும் விசுவாசத்திலும் வளர, ஆவி ஆத்மா சரீரத்தில் பலப்பட அருள் தாரும். இந்த குழந்தைகளுக்கு ஏற்ற நல்ல முன்மாதிரியான வாழ்வை நாங்கள் வாழ்ந்து காட்ட எங்களுக்கு அருள் தாரும். அனைத்து தீய காரியங்களையும் தீமையான செயல்பாடுகளையும் உலகத்தில் அருவருக்கத்தக்கதான அசுத்தமான அனைத்து பிசாசின் செயல்களையும் இந்த குழந்தைகளை விட்டு விலக்கி ஜெபிக்கிறோம். இந்த வழிபாட்டில் பங்கு பெற்ற யாவரையும் நீர் ஆசீர்வதியும். குறிப்பாக குழந்தைகள் மூலமாய் தொடர்ந்து உம்முடைய நாம மகிமை அடையட்டும். உமது கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இறைமைந்தன் இயேசுவின் பேரில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கைகளின் பலனை சாப்பிடுவாய்.
பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உன் கைகளின் பலனை சாப்பிடுவாய்.
பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உன் பிள்ளைகள் உன்னை சுற்றிலும் இருந்து ஒலிவமர கன்றுகளை போலிருப்பார்கள். உன் பிள்ளைகள் உன்னை சுற்றிலும் இருந்து ஒலிவமர கன்றுகளை போலிருப்பார்கள். நன்னாளினிலே ஆசி கூற வாரும் தேவனே.
நாளிதிலே ஆசி கூற வாரும் தேவனே.